அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறையியல் ஹதீஸ். இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ். நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடமே உதவி தேடுவாயாக. அல்லாஹ் தனது வல்லமையால் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்கிறான். நாம் ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹுவின் உதவி தேவைப்பட்டவர்கள். நமக்கு எந்த தேவை ஏற்பட்டாலும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும்.
வணக்கவியல் ஹதீஸ். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வல்லமாஹ். உங்களில் மிக சிறந்தவர் தானும் குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் ஆவார். குர்ஆனை ஓதுவதும் கேட்பதும் வணக்கமாகும். குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ்வின் வேதமாகும். குர்ஆன் ஷரீஃபை தெளிவாக கற்று ஓத வேண்டும்.
வாழ்வியல் ஹதீஸ். லா தசுப்பன்ன அஹதா. நீ எப்போதும் யாரையும் திட்டாதே. பிறரை அசிங்கமாக திட்டுவது பெரிய பாவமாகும். திட்டுவதால் அல்லாஹ் வெறுப்படுகிறான். திட்டுவதால் மக்களும் வெறுத்து ஒதுக்குவார்கள்.
பண்பியல் ஹதீஸ். அஷ்ஷஹிய்யு கரீபும் மினல்லாஹி கரீபும் மினல் ஜன்னா. தர்மம் செய்பவர் அல்லாஹ்விற்கும் சொர்க்கத்திற்கும் மிக நெருக்கமாக இருப்பார். தர்மம் செய்வது மிக நல்ல பழக்கமாகும். தர்மம் செய்பவரை அல்லாஹ் நேசிக்கின்றான். தர்மம் செய்பவரை மக்களும் நேசிக்கின்றனர்.
இறையியல் ஹதீஸ். இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த. நீ எந்த நிலையிலும் அல்லாஹ்விற்கு பயப்படு. அல்லாஹ் தாலா எப்போதும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான். தனிமையாக இருக்கும்போது பாவமான காரியங்கள் செய்யக்கூடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.